Hi trading friends, so இந்த வாரம் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் வந்து நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். Weekly analysis. So நம்ம என்ன தான் வந்து வீக்லி அனாலிசிஸ், டெய்லி அனாலிசிஸ் நிறைய யூடியூப் சேனலில் போய் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்க்குறோம். பட் லைவாக ட்ரேடுன்னு வரும்போது பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் நம்ம லாஸ் ஆகிறோம். ஸோ அதுக்கான மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறோம், ஓவராலாக டவுன் ட்ரெண்டுன்னு தெரியுது. பட் திடீர்னு ரெக்கவர் ஆகக்கூடிய அந்த பையிங் என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு வந்து பாரு உங்களுக்கே தெரியும், வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் டவுன் ஆகிட்டே இருந்தது. சடனாக வந்து எக்ஸ்பைரி அப்போ வந்து இந்த மாதிரி சம்டைம் நடக்கும். பட் இருந்தாலும் நல்லா ஒரு ஹை பீக்கில் இது வந்து ரெக்கவர் கொடுத்தது அப் சைடில். ஸோ அப்போ என்னாங்க அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட் டவுனுன்னு சொல்கிறீங்க, மார்க்கெட்டில் வந்து திடீர்னு இப்படி அப் சைடில் வருது. ஸோ இந்த மாதிரியான சூழல் நமக்கு பயப்படுத்தும் போது சும்மாவே என்ட்ரி எடுக்கிறதுக்கு இங்கே பயந்துக்கிட்டு தான் இருப்போம். ஸோ இதில் வேறு இந்த மாதிரி ஆப்போசிட் ரியாக்ஷன் வரும்போது என்னாகும், பட் அந்த இடங்களில் வந்து நம்ம வந்து சின்ன லாஸில் வெளியே வந்துட்டால் தெரியாது. ஒருவேளை இது டவுன் ட்ரெண்ட் தானே, மார்க்கெட் மேலே போனால் கீழே டவுன் ஆயிரும் டவுன் ஆயிரும்னு சொல்லி பொசிஷனை வந்து ஹோல்டிங் வச்சுருந்தாங்க அப்படின்னா, ஒரு புட் எடுத்து ஹோல்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு வியா புத புதன்கிழமைக்கு வியாழக்கிழமைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெவி லாஸ். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் அதே இடத்துல லோ பிரேக் பண்ணி வந்துருச்சு. ஸோ நம்மளை முட்டாள் பண்ணுறதே அவனோட வேலையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை இங்கே கிரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே நம்மளை வந்து நம்ம எந்த சைடு இருந்தாலும் ஆப்போசிட் டைரக்ஷனான மூவ்மெண்ட் நடக்கும். ஸோ அந்த ஆப்போசிட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் இந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஆப்போசிட் டைரக்ஷன் மூவ்மெண்ட் நடந்து நமக்கான சாதகமான ஒரு சூழல் திரும்பும் போது நம்ம என்ட்ரி எடுத்தால் போதும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எந்த ஒரு ட்ரெண்ட்லையும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு டெக்னிக்கல் வைஸாக நம்ம படித்தோம் அப்படின்னா, ஸோ நம்ம ட்ரெண்டில் என்ட்ரி எடுக்கும்போது இது வந்து நமக்கு மெயின் ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து இந்த மைக்ரோ ட்ரெண்டோட எண்டில் என்ட்ரி எடுக்கிறது தான் it's a கரெக்டான என்ட்ரி. ஸோ இந்த மெயின் ட்ரெண்டில் போய் நம்ம டவுன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடங்களில் போய் செல் எடுக்கிறது அப்படின்னா நம்ம செல் எடுத்தையுமே மார்க்கெட் மேலே போயிடும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அடாப்பா சாமி நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம வித்தோம்னா உடனே ஏறுது, வாங்கினா இறங்குது, இந்த தொந்தரவே ஆகாது, மார்க்கெட் அப் ட்ரெண்டு தானே இருக்குது, எவனோ லூசுக்கு ரெண்டு வந்து எப்போ பார்த்தாலும் யூடியூப்பில் டவுன் டவுனில் போகும், அங்கே போகும் இங்கே போகும்னு நம்ம வந்து கேட்டு வந்து இங்கே தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆஹா, நம்ம நம்ம மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, மார்க்கெட்டில் சார்ட்டை பார்க்கும்போது மேலே தான் போகுது, சார்ட்டு மேலே தான் தெரியுது, உடனே பை பை பண்ணதையுமே அப்படியே கீழே. உடனே மைண்ட் என்னங்க, அடையே நம்ம வந்து செல்ல தான் இருந்தோம், நம்ம உடனே சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா எப்போ தான் ட்ரேட் பண்ணி சம்பாதிக்கிறது? காலம் ஓடுது, வருஷம் ஓடுது. ஸோ இது என்ன என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே கஷ்டமாயிரும். ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எளிமையாக புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு மெயின் ட்ரெண்டில் என்ட்ரி எடுக்காமல் மைக்ரோ ட்ரெண்டில் என்ட்ரி எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுடைய உடனே லாபத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயின் ட்ரெண்டில் என்ட்ரி எடுத்திங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது லாஸை போ ஒரு லாஸான ஏரியாவை போயிட்டு மறுபடியும் ரிவர்ஸில் ஆகும்போது தான் உங்களுக்கு லாபகரமாக வரும். ஸோ இது அடிப்படையை புரிஞ்சுக்குங்க. அடிப்படை என்ட்ரிக்கான பேசிக் அடிப்படை இது. ஸோ அதை புரிஞ்சு தான் நாம் ஒரு என்ட்ரி எடுக்கணும். இது அப்போ பை அண்ட் செல்லாக இருந்தாலும் சரி, செல் அண்ட் பையாக இருந்தாலும் சரி, நம்ம கிளாஸில் நம்ம அதிகமாக அதை பற்றி சொல்லித்தரோம். ஸோ நம்ம வந்து பை அண்ட் செல்லாக இருந்தாலும் சரி, செல் செல் அண்ட் பையாக இருந்தாலும் மைக்ரோ ட்ரெண்டில் ரிவர்ஸில் என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேஃபாக இருக்கும்.
ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம நீங்கள் என்ன சார் மைக்ரோ ட்ரெண்டில் என்ட்ரி எடுங்கிறீங்க, மைக்ரோ ட்ரெண்டில் என்ட்ரி எடுக்கிறதுக்கு மார்க்கெட் நெத்து குத்தில் ஏறிட்டு இருக்கு, என்ட்ரி வேறையாம. இது இந்த இடத்துல ரிவர்சல் பாயிண்ட் அப்படின்னு நம்ம போன வீக்லேயே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து என்ட்ரி எங்கேருந்து எடுக்கிற, மார்க்கெட்டே ஏறிட்டு வந்துட்டு இருக்குது, இவர் வேறு என்ட்ரி எடுக்கிறதாமா, அதுவும் போய் அங்கே போய் புட்டை வாங்கணுமாமா, யாராவது வாங்குவாங்களா? ஸோ இதுதான் சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜிக்கல் தான் நம்ம அதிகமாக சிக்கிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட் டே டைரக்ஷனுக்கு அப்புறம் தான் நமக்கு சாதகமாக வரும். அப்போ ஆப்போசிட் டைரக்ஷனை வந்து நம்ம வந்து என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம சிந்தனையே உடச்சிடுது. நம்ம செல்லு தான் இருக்கணும், பட் ஏறின உடனே மார்க்கெட்டு ஏறிட்டுருக்கு புட்டு வாங்குறதாக வேகாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டை வெயிட் பண்ணுவோம். மறுபடியும் நேற்று இப்படி தான் இறங்கிட்டே இருந்து ஏறிடுச்சு அப்படின்னு நம்ம இங்கே வரைக்கும் பார்ப்போம். இங்கே வரைக்கும் பார்த்துட்டு இந்த இடங்களில் போய் நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் போய் ஒரு புட்டுல வாங்குவோம். வாங்கினப்போ மறுபடியும் மார்க்கெட்டு வந்து ஒரு மெயின் ட்ரெண்ட்லேருந்து ஒரு மைக்ரோ ட்ரெண்ட் கிரியேட் ஆச்சு அப்படின்னா உடனே ஐயோ இவனுங்களுக்கு இதே தான் வேலை, கம்முன்னு இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்கு பத்து பண்ணி வாங்கி மேய்ச்சிருந்தா கூட ஒரு வருஷத்தில் பத்து குட்டி போட்டு அது நூறு குட்டியாக இருக்குது பத்து வருஷத்தில். ஸோ இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக போயிடுவோம். ஸோ இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து எப்பயுமே நம்ம மைக்ரோ ட்ரெண்டில் என்ட்ரி எடுக்கிறது நமக்கு சேஃபு. சரி வாங்க, நீ இந்த இந்த கதைகள் வந்து நிறையா யூடியூப் சேனலில் கேட்டாச்சு, எல்லாத்தையும் கேட்டாச்சு. லைவாக போகும்போது இதை இதை முடியலைங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. இது முடிஞ்சால் நான் ஏன் சார் வந்து யூடியூப் வார வாரம் எந்த சேனலில் எங்கே போகும் எங்கே ஏறுன்னு கேட்டு கிடக்கிறேன், நான் பாட்டுக்கு பணம் சம்பாரிச்சு போயிடுவேனே அப்படின்னு தான் தோணும் எல்லாத்துக்கு. ஸோ இருந்தாலும் நம்மளுடைய முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணிக்கிறது it's a better. So இதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நான் சொல்கிற மாதிரி micro trend and main trend entry இல்லை உங்களோட அனுபவங்கள் என்னங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி நாம வள வளன்னு பேசிகிட்டு இருக்காமல் டெக்னிக்கல் போவோம். நம்ம எப்பயுமே வெறும் டெக்னிக்கல் பற்றியே தான் பேசுவோம். அதனாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கமெண்ட்ஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம டெக்னிக்கல் பேசிட்டு அப்படியே விட்டுருவோம். ஸோ இங்கே இங்கே ரிவர்ஸில் இங்கே பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, வந்தோம்னா டேப் ரெக்கார்டு மாதிரி ஆன் பண்ணி ரெக்கார்டு போட்டதை பேசிட்டு போயிடுவோம். ஸோ இது வந்து இங்கே மார்க்கெட்டுங்கிறது அப்படி இல்லாத சூழ்நிலையாக இருக்குது. இங்கே எல்லாமே வந்து மைண்ட் செட்டாகவே மார்க்கெட்டில் தொடர்ந்து செயல்பட்டு வருது. ஸோ நம்ம இங்கே தொடர்ந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் mind set it's a very very important. அதனால் சைக்காலஜிக்கலாக நம்ம ரெடி ஆகாமல் மார்க்கெட்டில் ஏர்ன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? அதனால் சைக்காலஜிக்கலாக கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அடுத்தடுத்த வர வீடியோக்களில் வந்து என்னென்ன பார்க்கலாங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த சைக்கிள் இந்த இதில் விஷயங்கள் நம்ம ஒன்று என்ன சைக்கிள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பயுமே ஒரு மெயின் ட்ரெண்டில் எடுக்காமல் ஒரு மைக்ரோ ட்ரெண்டில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட்டபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, ஓகே, இப்போதோட லெவல் பார்த்துருவோம். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து போன வீக்கில் வந்து நல்ல ஒரு டவுன் தான். ஸோ கண்டினியூவாக டவுன் ஆகிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக வந்து பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. ஸோ இந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பதுங்கிறது வந்து பார்த்தோம்னா ப்ரீவியஸ் டேவோடைய லோ ரேஞ்சில் இது வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கு. இந்த வீக்காக எப்படி இருக்கும் அப்படின்னா மேபி நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரெசிஸ்டன்ஸை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு, இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம். இதுதான் மூணு ரெசிஸ்டன்ஸ்.
சப்போர்ட்னு எடுத்துட்டோம்னா இது ப்ரீவியஸ் டேவோடைய லோவே நம்ம சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா அந்த வீக்குக்கு அதுதான் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுன்னு வச்சுக்குவோம். இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு first support and second support வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம். அண்ட் தேர்ட் சப்போர்ட்டுங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இருபத்தி நாலாயிரத்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரிவர்சல் கிடைக்கும் அப்படின்னு நான் ஒரு நம்புகிறேன், அவ்வளோதான். ஸோ இது என்னோட நம்பிக்கை தான், இதை நீங்களும் நம்பணும்னு கட்டாயம் கிடையாது. ஸோ பொதுவாக சொல்கிறேன், அந்த இடங்களில் வந்து ஒரு ரிவர்சல் இந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு ரிவர்சல் கிடைக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்குள்ளே இந்த டேரிஃபில் நம்ம ட்ரம்மு தான் வந்து அடிக்கடி ஒரு புது புது வரி வரிகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறாரு. ஸோ ஆக மொத்தம் வந்து அவரை கூப்பிட்டு விட்டதுக்கு என்ன சொல்கிறது, நம்ம நிறையா வந்து வாங்கி கட்டிட்டோம். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க ட்ரம்மை பார்த்தாலே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு ட்ரம்ப் வந்து ஒரு பெரிய வந்து, ஏன் ட்ரம்ப்புக்கு ட்ரம்முங்கிறோம்னா அவர் எப்போ பார்த்தாலும் ஏதோ உருட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து எந்த இடத்துலையும் அமைதியாகவே இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இதையோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். And reversal and break out இதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து மார்க்கெட்டில் இந்த மூவ்மெண்ட் ரெண்டுமே மைக்ரோ ட்ரெண்ட். அதனால் இந்த இடங்கள்ல இருந்து நமக்கு ரிவர்சல் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் மறுபடியும் மார்க்கெட் மேலே போய் ரிவர்சல் ஆச்சுன்னா it's a selling movement. So மறுபடியும் மார்க்கெட் அதையும் தாண்டி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தம்பது போனாலும் it's a selling movement. So இங்கே இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இது ரெண்டுமே ரிவர்சல் செல்லிங் மூமெண்ட். எப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுக்கு மேலே அண்ட் க்ளோசிங் க்ளோசிங் கொடுத்து அண்ட் ரீடெஸ்ட் பண்ணி மூவ் ஆகுதோ அப்போ தான் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் போகிறக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வீக்லியாக நான் பார்த்துட்ருக்குறோம். இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பதுக்கு கீழே இது வந்து டவுன் கொடுத்து ஒரு ரீடெஸ்ட் பண்ணி டவுன் டவுன் ஆகுது அப்படின்னா நமக்கு இருபத்தி நாலாயிரம் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல். மேபி இங்கிருந்து இது திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒரு ரிவர்சல் பாயிண்ட். ஸோ அதுக்கு கீழேயும் பார்த்தோம்னா இது ரெண்டுமே ரிவர்சல் பாயிண்ட்டாக பார்க்குறோம். இருபத்தி நாலாயிரத்தையும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு it's a reversal point. Maybe அதையும் பிரேக் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து நமக்கு வந்து அடுத்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இந்த வாய்ப்புகள் வந்து கண்டினியூ ஆகலாம். என்ன சார் நான் பாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இன்னும் எப்பயுமே இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் எப்பயும் பயப்படாதீங்க. கண்டினியூவாக டவுன் இதை ட்ரம் வந்து இன்வெஸ்டருக்கு வந்து நீங்கள் எப்படி பிடிச்சிக்கணும்னா ட்ரம்ப் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ட்ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தலைவலி. ஸோ ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற அதே டவுன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு, இன்னும் வேறு வாங்குறதாங்க. பட் இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்து நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம பணம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறத விட ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை வந்து ஒரு எஃப்ஐஎஸோ லட்சக்கணக்கான கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. அவங்களால அவங்க பணம் லாஸாக இருக்குது, அவங்க விட மாட்டாங்க. ஸோ உங்களை சேஃபாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால் டவுன் ஆனாலும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்ல ஆவரேஜ் கிடச்சா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ அப்போ ஓவராலாக இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் it's a long support level. So நான் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தோன்னா இந்த வீக்கில் இருபத்தி ரெ இருபத்தி நாலாயிரம் டு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ஒரு ரிவர்சல் ஏரியாவாக நாம் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இருபத்தி நாலாயிரத்தி ஆறுநூறுக்கு மேலே க்ளோசிங் அண்ட் ரீடெஸ்ட் மூவ்மெண்ட் தான் இருபத்தி ஐயாயிரம். It's a strong resistance level. So இதுக்கு மேலே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரம் உருட்டுறதை நிறுத்தணும். அவர் உருட்டா உருட்டுற வரைக்கும் இது போகாது. அவர் உருட்டிகிட்டே இருக்கார். இனி ஐம்பதுங்கிறாரு, நீ திடீர்னு போய் நீ சைனாவுடையோ ரஷ்யாவுடையோ நம்ம ஒரு மீட் பண்ணுறாங்க நம்மளுடைய பிரதமர் அப்படின்னா மறுபடியும் ஏதோ ஒன்று பண்ணுவார். அவர் என்ன வேணால் பண்ணக்கூடிய மனநிலையில் இருக்கிறார் அவர்.
ஸோ அவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவர் அடுத்தது நூறும்பார், இரநூறும்பார். இப்படி தான் சைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா நூறுனாரு, அவங்க நூறுனாங்க, இவர் இரநூறுனாரு, அவர் எங்கன்னா கடைசியில் பேசி இருபது இருபத்தஞ்சி பத்து பாஞ்சுன்னு ஒரு டீலுக்கு முடிச்சிட்டார். அவர் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவாருன்னா பெருசாக அடிச்சுட்டு அப்புறம் ஒரு டீலுக்கு கொண்டு வந்துடுவார். ஸோ அந்த மாதிரி முதல்லையே பயப்படுத்திடுவார், மொதல் அடியே பெருசாக அடிச்சிடணும் அப்படிங்கிறது அவருடைய கான்செப்ட். ஸோ அதனால் ஒரு டீல் வரும், வராமல் போகாது, ஒரு டீல் கண்டிப்பாக வரும். அந்த டீல் வரும்போது மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கவர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் டவுன் ஆகிட்டே இருந்தால் நம்ம இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டில் இருக்கிறவங்க பயப்பட வேண்டியதில்லை. ட்ரேடர் வந்து கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ எங்கே வந்தாலும் கம்பல்சரி ஸ்டாப் லாஸை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லது. ஸோ அப்போ இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேலே வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுக்கு மேலே நின்றுச்சு, க்ளோசிங் கன்சிஸ்டண்ட்டாக ஆகுதுன்னா நமக்கு நியூஸ் நல்லபடியாக ஒரு குட் நியூஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம டெக்னிக்கல் வைஸாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இருபத்தி ஐயாயிரம் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு. அடுத்ததாக மார்க்கெட் நல்ல நியூஸ் வந்ததுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறையும் இது பிரேக்காக இருக்கான சான்ஸாக க்ரியேட் ஆயிரும். ஏன்னா அந்தளவுக்கு வீக்காக இருக்குது, வாங்க உடனே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம இப்போ வந்து நிஃப்டி பார்த்துட்டோம். ஸோ பேங்க் நிஃப்டி பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டியில் வந்து நம்ம போன வாரம் வந்து தெளிவாக பார்த்துருந்தோம். ஸோ எந்த லெவல் பிரேக் ஆனால் என்ன மாதிரியான ஒரு ட்ரேடுங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து என்னவாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பேங்க் நிஃப்டி ஸோ ஆர்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மீட்டிங் இருந்தது, அதில் அன்சேஞ்சு, எதுவுமே பெரிய சேஞ்சஸ் பண்ணல. ஸோ அது ஒன்று. பட் இருந்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக என்ன நடக்குது, ஸோ எக்கனாமிக்கெலாம் வந்து பார்த்தோம்னா ஐடி ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸாக வேறு எந்த ஃபீல்டும் பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ பெரிய லெவல்னால் ஒரு பெரிய லெவலில் ஏற்றத்தை கொஞ்சம் கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ்குள்ளே இந்த ஐடி வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துட்டுங்காட்டி தான் நிறைய கார் சேல்ஸ் ஆச்சு, நிறைய ஹோம் சேல் ஆச்சு சேல் ஆச்சு, நிறைய விஷயங்கள் வந்து ஐடி பீப்புள்ஸ் வந்து அவங்களுடைய சே அவங்களுக்கு நல்ல சேலரி கிடைக்கிற பர்சன்லாம் வந்து நல்ல லெவலில் வந்து அவங்க வந்து மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு, ஸோ இது வந்து வெளியிலிருந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களும் இந்தியாவில் வந்து லேண்ட் வாங்குறதாகட்டும் நிறைய விஷயங்களை வந்து இங்கே வந்து பணங்கள் நிறைய உள்ளே வந்தது. இப்போ ஐடி வந்து உங்களுக்கே தெரியும் மல்லாக்கு படுத்துருச்சு. ஸோ ஒரு ஸ்டா ஒரு இண்டெக்ஸ் வந்து மல்லாக்கு படுக்குதுன்னா ஒரு செக்டரை, ஸோ அது எந்திரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான கால ச சூழ்நிலையெல்லாம் மாறும். நல்லா இருந்தது, இப்போ ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக கூட இது ஆகலாம். அதுக்கான சாதகம் வர வரைக்கும் இது வந்து இந்த சூழல் தான் இருக்குது. இப்போ வேறு எந்த செக்டர்லாம் வந்து பார்த்தோம்னா எல்லாருமே எல்லா செக்டரும் மீடியமாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு செக்டர்லாம் அடி வாங்கும் போது அது சார்ந்த பேங்குகள்லாம் அடி வாங்கும். இப்போ திடீர்னு டிசிஎஸ்லேருந்து பன்னெண்டாயிரம் பேர்த்த வேலையிலேருந்து தூக்குறாங்க, ஒரு கம்பெனிலேருந்து வேலையிலேருந்து தூக்குறாங்கன்னா அவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, யாருக்கு சொத்து இருக்குதோ இல்லையோ எல்லாத்துக்குமே வந்து கடன் இருக்குது. ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா எல்லாத்துக்குமே கடன் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் பீப்புள்ஸ்க்கு வந்து இஎம்ஐ இருக்குது. அப்போ வந்து அதெல்லாம் வந்து இப்படி வேலை இழப்பு வரும்போது கண்டிப்பாக அவங்க கட்ட முடியாது. கட்ட முடியாதப்போ பேங்குக்கு வந்து அது பெரிய பிரச்சனை வரும். ஸோ அதனால் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு எக்கனாமிக்கலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பேங்க் ஸ்ட்ராங்காக இருக்குது. எக்கனாமிக்கில் வீக்காக வீக்காக பேங்க்குக்கும் அது பிரச்சனை தான், சரிங்களா? அப்போ இந்த வாரத்தில் வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கல் வைஸாக நான் தெரிஞ்சுக்கணும், லைட்டாக ஃபண்டமெண்டலாக நாம் பேசணும், சரிங்களா? உடனே இதுக்காக ஸ்கிப் பண்ணிட்டு இந்த ஸ்கிப் பண்ணுறது ஓடிடாதீங்க சேனல்லேருந்து. ஓகே, இப்போ வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கலாக இருபத்தி ஐம்பத்தையாயிரம் வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தது, அதை பிரேக் பண்ணிருச்சு.
ஸோ இது வந்து மறுபடியும் பிரேக் பண்ணி கண்டினியூ ஆச்சுன்னா இது ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இது வருவதற்கான வாய்ப்புகள் இயல்பாக இருக்குது. இது வந்து காமனாக இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ இந்த இடம் வரைக்கும் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நார்மல் ஃபஸ்ட் சப்போர்ட். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் it's a reversal area. இங்கே நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது it's a reversal area. இந்த இடத்துல இருந்து ப்ரைஸ் ரிவர்சலாக இருக்கான வாய்ப்பு இருக்குது டவுன் சைடில், இது நாம் சொல்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இறங்க, இதுக்கு கீழே டவுன் ஆகுதுன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு நமக்கு வந்து டவுன் அண்ட் ரிவர்சல் ஏரியா. ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு கீழே மார்க்கெட் போகுது அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக வந்து இது ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு கன்சிடர் பண்ணுது, நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அது அது அதுக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கீழே தாண்டுது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப வீக்காகிடும். மினிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்துலேருந்து டவுன் ஆச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரத்தி முந்நூறு அந்த அளவு கூட இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு இந்த ரெண்டுலேயும் நமக்கு ரிவர்சல் கொடுத்துட்டா it's a bank Nifty நமக்கு வந்து சேஃப். சரிங்களா? ஸோ இங்கே நாம் இதை புரிஞ்சுக்கணும், இந்த லெவல்ஸ்க்காக சொல்கிறோம். ஸோ இதுவே வந்து நமக்கு மார்க்கெட்டில் வந்து ஓப்பனிங்கே ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து மேலே வந்ததுனால் ஐம்பத்தி ஐயா ஐம்பத்தையாயிரத்தி அறநூறு டு ஏழ்நூறு it's a reversal point. So resistance ஒன்று அண்ட் ரிவர்சல் பாயிண்ட். ஸோ அதை இதை வந்து தாண்டுது மார்க்கெட் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து நியூஸ் நல்லா இருந்து கன்சிஸ்டண்ட்டாக அதுக்கு மேலே க்ளோசிங் கொடுத்ததுனா தான் இந்த இடத்த தாண்டறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஐம்பத்தையாயிரத்தி ஏழ்நூறு. ஸோ அப்படி தாண்டி மூவ்மெண்ட் ஆகும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே மூவ்மெண்ட்டாக அடுத்த ரெசிஸ்டன்ஸ் எங்கே பார்க்குறோன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நானூறு. ஸோ இந்த லெவலை ஸோ வந்து நியூஸ் நமக்கு வந்து ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட், அதாவது வரி விகிதங்களை குறைப்புகள் நடந்தது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இது மறுபடியும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு வரைக்கும் போகும். அதுக்கு நம்ம இந்த இடங்களில் தெரிஞ்சுக்கலாம். ஐம்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறுக்கு மேலே கன்சிஸ்டண்ட்டாக ஹவர்லி க்ளோசிங் கிடச்சி அதை பிரேக் பண்ணும்போது நமக்கு இந்த மூவ்மெண்ட் நடக்கிறதுக்கு நியூஸ் ஏதோ சாதகமாக வரப்போது நம்ம ஒரு டெக்னிக்கலாக நம்ம அலாட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த இடங்கள்லாம் ஐம்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறுக்கு மேலே வந்து க்ளோசிங் கொடுத்துட்டு இருந்தோம்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு, அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஆறுநூறு. ஸோ இதான் அதுக்கான second first resistance, second resistance area, third resistance area. So நம்ம திரும்பவும் சொல்கிறது தான், நம்ம ஒரு ட்ரெண்ட் என்ட்ரி வந்து நீங்கள் மெயின் ட்ரெண்டில் எடுக்க மைக்ரோ ட்ரெண்ட் மூவ்மெண்ட்டில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது உடனே ப்ராஃபிட்டபுளாக மாறும். மெயின் ட்ரெண்டில் எடுத்தீங்கன்னா அது லாஸுக்கு போயிட்டு தான் ப்ராஃபிட்டுக்கு மேக்ஸிமம் என்ட்ரி வரும். சரிங்களா? இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியிலோடைய லெவல்ஸ் பார்த்தோம். அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூஸ் வந்து சாதகம் இல்லாமல் ஒரு மூவ்மெண்ட்டாக மட்டும் இருந்ததுன்னா இந்த ரெண்டு ஏரியாவும் நமக்கு ரிவர்சல் தான். நியூஸ் சாதகமாக வந்ததுக்கப்புறம் இந்த இடம் வந்தால் ரிவர்சல் வராது. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஐம்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறுக்கு மேலே க்ளோசிங் கொடுத்துட்டே வந்து நியூஸ் வந்து நமக்கு வரி விதிப்புங்களை தான் குறைஞ்சிருக்கு, நல்ல நியூஸாக வந்திருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல ரிவர்சல் ஆகாது. இதை பிரேக் பண்ணி இந்த இடம் வரைக்கும் சாதாரணமாக போகும். ஆனால் பட்டு அப்படி இல்லாமல் மார்க்கெட்டுக்கு மேலே க்ளோசிங் கொடுத்துட்டே இருந்தாலும் இந்த இடங்களில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு டு ஐநூறு ரிவர்சல் கம்பல்சரி ரிவர்சல் ஆகும். So it's a technical movements. So நம்ம ஒரு ட்ரேடை டெக்னிக்கலாகவும் பார்க்கணும். ஸோ ஃபண்டமெண்டலாக பார்க்குறோமா அப்படின்னா ஃபண்டமெண்டல் வந்து நமக்கு நியூஸ் வர்றதுக்குள்ளே டெக்னிக்கல் மூவ்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் மேக்ஸிமம் டெக்னிக்கல் மூவ்மெண்ட்டை க கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணுங்கிறது. ஏன்னா நியூஸ் நம்ம தான் கடைசி. ஸோ அதெல்லாம் பொலிட்டிக்கலோ அதுக்கு அடுத்து அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜாக போய் வர்றதுக்குள்ளே நாம தான் பலிகாடம், எப்பயுமே நாம தான் பலிகாடம். ஸோ அதனால் நியூஸை பண்ண நியூஸை ஃபாலோ பண்ணி நாம் என்ட்ரிக்கு போகலாம்னு நினச்சோம்னா நாம தான் வந்து என்ன சொல்கிறது, பெரிய லெவலில் பலிகாடம். சின்ன லாஸாக பெரிய லாஸாக அவ்வளோதான் லாஸு, சின்ன லாஸாக பெரிய லாஸாக. டெக்னிக்கல் வைஸாக போயிட்டோம்னா it's a safe. ஒரு என்ட்ரியை செல்லுக்கு டவுனில் இருக்குது அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் எடுங்க, ஒரு என்ட்ரியில் அப்பில் இருக்குன்னா சப்போர்ட்டில் எடுங்க, இவ்வளோ தான். அந்த என்ட்ரியில் எடுத்திங்கன்னா உங்களுடைய லாஸஸ் மினிமைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதில் தான் நிறைய குறைகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுனாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அனலைசிஸ் பண்ணணும்னு சொல்லுங்கள், பார்ப்போம். ஓகே, மறுபடியும் உங்களை அடுத்த வாரம் வீக்லி அனாலிசிஸ் சந்திக்கிறேன். பாய்.